ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்மலாபம் கூடும். திருவருட்பெருமை என்ற தலைப்பில் 8வது பாடலில் காய்மையே தவிர்த்து கருணையே கனிந்த கற்பக தனிப்பெரும் தருவே, தூய்மையே விளக்கிய துணைமையே அளித்த ஜோதியே, தூய்மை இல்லார்க்கும் சேய்மையே, எல்லாம் செய்யவல்ல ஞான சித்தியே, சுத்த சன்மார்க்க வாய்மையே, என்றன் வந்தருட்ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பே என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார். எல்லாம் வல்ல ஞான சித்தியே. சித்தி என்பது ஆற்றல், சக்தி. இந்த சக்தி சும்மா கிடைக்குமா? அதுவும் தெளிவான ஆற்றல். இந்த ஆற்றல் கூட வேண்டுமென்றால் அறிவு கூட வேண்டும். நம் பெருமான் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையக்கூடிய பாதை என உறுதி செய்து கூறுகிறார். அப்பொழுது நாம் நம் தரத்திற்கு தக்கவாறு அறமீறாது நாம் தேடிய பொய்ப்பொருளை கொண்டு எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க நமக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் தான் நமக்கு அறிவை விளங்கச் செய்யும். இது கண் தயவாகி கல்லாய மனம் கரைய ஜீவனில் எவ்வித பேதமற்று ஆன்மா நெகிழ நெகிழ நமக்கு ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கமும் கிடைக்கும். இந்த ஆற்றல் நாம் செய்யும் ஜீவகாருண்ய செயலால் விளைவது. நாம் இவ்வாறு பலகாலம் ஜீவகாருண்யம் அதாவது சிறிய தயவை கொண்டு நாம் பாடுபட பாடுபட இது பெரிய தயவாகி நமக்கு உள்ளொளியை கூட்டும். அதனால்தான் பெருமான் அகவலிலே உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே என்பார். அப்போதான் எல்லாம் வல்ல ஞான சக்தி பெற முடியும். ஞான சக்தி என்பது தயவு பேராற்றல். அதற்கு பெருமான் ஞானசரியை வழங்கியுள்ளார். பெருமான் 5818 பாடலில் 28 பாடலில் கண்டபடி படித்து உணர்ந்து செயல்படணும் என்பார். புறத்தில் ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும், அகத்தில் மனதை புருவ மத்தியில் நிறுத்தி வழிபாடு செய்ய வேண்டும். தூய்மையை விளக்கிய துணையே. எரிகின்ற நெருப்பில் எதை போட்டாலும் எரிந்து பேதமின்றி சாம்பலாக்கும். அதுபோல பற்றி எரிகின்ற ஏழை பசித்தீயில் நாம் சேர்த்த பொய்ப்பொருளை தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி போட போட நம் தீவினை யாவும் குறைந்து ஆன்மா தூய்மையாகும். எல்லாருக்கும் சேமையே, எல்லாருக்கும் தாய் போன்று நின்று சேயாக உள்ள குழந்தையாகிய நம்மை குற்றம் புரிதல் நமக்கு இயல்பு, குணமாய் கொள்ளல் அவர்க்கு இயல்பு. நாம் செய்யும் குற்றங்கள் அவருக்கு தெரிந்ததுதான். எனவே என்னுடைய குற்றங்களெல்லாம் குணமாக கொண்டு எனக்கு அருளை வழங்கு என்று அவரிடம் கேட்கிறார். கேட்டால் கொடுப்பாரா? நீ பார்த்தால் அவர் பார்ப்பார். நீ பசித்தோர் முகம் பார்த்தால் அவர் உன்னை பார்ப்பார். நீ பார்க்கவில்லை என்றால் அவர் பார்க்க மாட்டார். சுத்த சன்மார்க்க வாய்மையே. சன்மார்க்கம் என்பது ஒளிநெறி பாதையில் பயணிக்கும் போது பணிவுடையன் ஆக வேண்டும், இன்சொலன் ஆக வேண்டும், பொறுமையை உள்ளவனாக வேண்டும். மனதின் செயல்பாட்டை நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி பலகாலம் தடைபடாது ஜீவகாரணம் செய்ய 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 செய்யத்தான் இந்த ஆற்றல்கள் எல்லாம் கூடும். இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூடுக்கி, இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூடினால் நமக்கு எல்லா நன்மையும் உண்டாகும். எங்கொரு தீமையும் நம்மை தொடராக கங்குலும் பகலும் காவல் செய் துணையாகவும் மனக்குறை நீக்கினால் வாழ்வழித்து நமக்கு என்று உறவாகவும் இந்த ஜீவதயவு நமக்கு உதவும். அதனால் நீ பாடுபட்டா உடனே உனக்கு பலன், உடனே கனிதான் கருணையே. பெருமான் பேருபதேசத்தில் நம்முடைய முதற் சாதனமாகிய கருணை என்கின்றார். ஆக நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்தால்தான் கனிந்த அந்த பேராற்றல் எப்போது வேண்டானாலும் எப்போது வேண்டுமானாலும் வழங்கக்கூடிய தனிப்பெரும் கருணை தெய்வமாக நம் சர்க்குருநாதர் உள்ளார். நம் பெருமான் பரோபகாரத்தால் தினசரி அன்னவிரயம் செய்ததால் அவருக்கு ஆற்றல் கூடி இறைவனின் அருளாகிய உபகார சக்தியாகிய அருட்சக்தி, அதாவது அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல் கூடியது. அவ்வாறு கூடியதால் நம் பெருமான் தன் கையில் பிடித்த தனியருள் ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே என்கின்றார். இவ்வாறு நின் மா பெருங்கருணையையும் மாட்சிமையும் என்ன என்று போற்றுகிறார். நாமும் பாடுபட்டால் பலனடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.